பாண்டியர்கள், நாயக்க மன்னர்கள், ஆற்காடு நவாபுகள், மைசூர் மன்னர்கள், ஆங்கிலேயர்கள் என பலரால் ஆட்சி செய்யப்பட்ட பழமை வாய்ந்த திண்டுக்கல் தொகுதி திப்பு சுல்தானின் தந்தை ஹைதர் அலியின் முக்கிய படைத்தளமாக விளங்கிய இடம். திண்டு போன்ற கல்லாக காட்சியளிக்கும் பிரம்மாண்ட மலையும் அதிலுள்ள கோட்டையும் மதுரை மண்ணின் பாதுகாப்பு சுவராக ஆபத்திலிருந்து காத்த இடம் என்கிறது வரலாறு. ஆனால் ஆங்கிலேயர்களால் வெற்றி கொள்ளப்பட்ட மதுரை மண்ணின் முதல் பகுதியும் இதுதான் என்பது விசித்திரமான நகைமுரண். மதுரை மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு உருவான திண்டுக்கல் மாவட்டம் இயற்கை வேளாண்மை செழிக்கும் பகுதியாகும். ஒட்டஞ்சத்திரம் காய்கறி சந்தை, சின்னாளப்பட்டி கண்டாங்கி சேலை, காந்தி கிராம பல்கலைக்கழகம், திண்டுக்கல் திராட்சை, திண்டுக்கல் பூட்டு, திண்டுக்கல் தளிர் வெற்றிலை, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி, பன்றிமலை காப்பித் தோட்டங்கள், சிறுமலை வாழை, பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயில், நத்தம் பச்சை மிளகாய் என இப்பகுதியின் பெயர் சொல்லும் அடையாளங்கள் ஏராளம். வைகை பாசன வசதியை நம்பியுள்ள நிலக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் தங்களுக்கு நிரந்தர கொள்முதல் நிலையம் தேவை என்கிறார்கள். முருங்கை மரங்கள் இங்கே செழித்து வளர்வதால் முருங்கை பவுடர் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை.
முருங்கைக்கு ஒரு சில நேரங்களில் விலை இருக்கிறது, அப்புறம் அதை சீந்துவதற்கு ஆள் இல்லாத நிலைமையும் இருக்குது. ஆனால் விவசாயிகள் வந்து முருங்கை விவசாயிகள் பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி தான் ஏக்கருக்கு பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி தான் இந்த முருங்கை விவசாயத்தை பண்ணுறாங்க. ஆகவே அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு லாபம் கிடைக்கணும், நிரந்தரமான அவங்க விவசாயத்தை அந்த தொடர்ந்து செய்யணும்னா அரசாங்கம் முருங்கை பவுடர் தொழிற்சாலை உருவாக்கணும்னு ஒரு வீடு பகுதியில் உருவாக்கணும்னு நீண்ட நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. அதை ஒன்று உருவாக்கி கொடுத்தா அந்த பகுதி விவசாயிகளுக்கு அது பெரிய அளவிற்கு பயன்படும், உதவியாகவும் இருக்கும். அந்த விவசாயத்தையும் பாதுகாக்க முடியும்.
திண்டுக்கல் தொகுதியில் முதன்மையானது தண்டாயுதபாணி கோலத்துடன் தமிழ் கடவுள் முருகன் வீற்றிருக்கும் பழனிமலை. இங்கே அண்மை காலமாக முருக பக்தர்களை விட சபரிமலைக்கு செல்வோர் வந்து செல்வதே அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. வெளி மாநிலங்களிலிருந்து ரயிலில் வரும் அவர்கள் பழனிக்கு வந்த பிறகு சபரிமலைக்கு செல்ல ரயிலே இல்லை என்பது பலர் அறியாத நிஜம். ஒரு காலத்தில் பதினான்கு ரயில்கள் ஓடிக்கொண்டிருந்த பழனி ரயில் வழித்தடத்தில் இப்போது வெறும் நான்கு ரயில்கள் மட்டுமே இயக்கப்படுவது இங்குள்ளவர்களின் தனி துயரம்.
பல கோடிக்கணக்கான பக்தர்கள் வருடம் முழுவதும் இன்னைக்கு சபரிமலையை நோக்கி செல்லக்கூடிய ஏற்பாடு என்பது இருந்துகிட்டு தான் இருக்கு. அவங்க எங்கேருந்து ரயிலில் பயணம் செஞ்சு வந்தா அவன் வந்தாலுமே திண்டுக்கல் மாவட்டத்தோட அவங்க நிற்க வேண்டியதுதான். ஏன்னா இதற்கப்புறமா அவங்க கேரளாவை நோக்கி சபரிமலைக்கு போகணும்னு சொன்னால் ரயில் பாதை என்பது கிடையாது. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இதற்கான எந்த விதமான ஏற்பாடு செய்யறதில்ல.
பழனிக்கு வரும் பக்தர்கள் கொடைக்கானலுக்கு செல்வதற்கு ரோப் கார் அமைத்து தர வேண்டும் என்பதும் பழனி செல்லும் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கை. இயற்கை காட்சிகளை ரசித்தவாறு செல்லும் இந்த பயணத்தின் மூலம் பழனி ஆன்மீக தலமாக மட்டுமின்றி மிகப்பெரிய சுற்றுலா தலமாகவும் மேம்படும் என்கிறார்கள் அவர்கள்.
பழனி கொடைக்கானல் ரோப்கார் திட்டம் வந்து அறிவிச்சாங்க. ஆய்வு பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. அதுக்குண்டான நிதியை வந்து ஒன்றிய அரசு விரைவாக செயல்படுத்தினா பழனி டு கொடைக்கானல் போகிற பயண நேரம் மிச்சமாகும். பயணிகள், சுற்றுலா பயணிகள் அதிகமாக வரக்கூடிய இடமாகவும் கொடைக்கானல் இருக்கிறதுனால அவங்க வந்து சீக்கிரம் இங்கே போயிட்டு வர்றதுக்கும் பழனி வழிபடுறதுக்கும் உண்டான நேரங்களும் மிச்சமாகும்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் மலைநகரம் கடல் மட்டத்திலிருந்து ஏழாயிரம் அடி உயரத்தில் வசீகரிக்கும் இயற்கை காட்சிகளுடன் அமைந்துள்ளது. மலை முகடுகளும் வளைவான சாலைகளும் உடல் வருடும் குளிர் காற்றும் என சுற்றுலா பயணிகளை இருக்கை நீட்டி அழைக்கும் இந்த இயற்கை தொட்டிலுக்கு வந்து செல்ல மாற்றுப்பாதை வேண்டும் என்ற கோரிக்கை கிடப்பிலேயே இருப்பதாக புகார் கூறுகிறார்கள் தொகுதி வாக்காளர்கள்.
கொடைக்கானலில் வந்து மெயினாக வந்து ரெண்டே ரெண்டு சாலை மட்டும் தான் இருக்குது. இதனால வந்து மாற்று சாலை, அதாவது மாற்று சாலை அமைச்சு தரேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இன்னும் ஒன்று இந்த கோரிக்கையை வச்சிருக்கோம். ஆனால் ஒன்றும் நிறைவேற்றி தரல. இப்போ நாம் எமர்ஜென்சிக்கு வந்து ஒரு ஆம்புலன்ஸே போகிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு மாற்று வழி சாலை இல்லாதனால அந்த டிராஃபிக்கில் நின்று போகக்கூடிய சூழ்நிலை ஆகி போச்சு.
திண்டுக்கல் தொகுதியின் வெளியே தெரியாத ஆச்சரியங்களில் ஒன்று நத்தம் பகுதியில் குடிசை தொழிலாக நடைபெறும் ஆயத்த ஆடை தயாரிப்பு. ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தையல் கலைஞர்கள் உள்ளதால் தையல் பூங்கா இங்கே அமைக்க வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கை. இப்பகுதியில் உள்ள பத்தாயிரம் பள்ளி மாணவர்கள் உயர்கல்விக்கு வெளியூர் செல்ல வேண்டிய நிலையே நீடிப்பதால் தங்களுக்கு ஒரு கல்லூரி அமைக்கப்பட வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள்.
நத்தம் சுற்றுவட்டார பகுதியில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க, மேல்நிலை படிப்பு படிக்கிறாங்க. இங்கேருந்து மேல் படிப்புக்கு மதுரை தே மதுரைக்கு போகணும், இல்லை திண்டுக்கலுக்கு போகணும். இங்கே வந்து ஒரு அரசு கலைக்கல்லூரி இருந்துச்சுன்னா இங்கே உள்ள மாணவ ஏழை எளிய மாணவர்கள், விவசாய குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள் எளிதில் படித்து அவங்க கல்வி அறிவை மேம்படுத்தி அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பேருதவியாக இருக்கும்.
திண்டுக்கல் மலர் சந்தையும் அங்குள்ள கமிஷன் கடைகளும் சுற்றுவட்டாரத்தில் உள்ள நானூறு கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு வாழ்வாதாரமாக உள்ளது. நாள் ஒன்றுக்கு நாற்பது டன் மலர்கள் வந்து குவிகின்றன. ஆனால் அவற்றை பயன்படுத்தி ஒரு வாசனை திரவிய தொழிற்சாலை அமைக்கப்படாமல் இருப்பதாக கூறும் வியாபாரிகள் இந்த தேர்தலிலும் வெறும் வாக்குறுதியை மட்டும் ஏற்க தயாரில்லை என்கிறார்கள்.
திண்டுக்கல்லேருந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து நாற்பது டன்னு வந்து விற்பனை கொண்டு வரப்படுகிறது. இந்த வாசனை திரவிய தொழிற்சாலை இல்லாதனால நிறையா பூக்கள் வந்து மாநகராட்சி கழிவு கிடங்குக்கு போகிறது மாதிரி இருக்குது. ஒரு முன்னுக்கு வந்து குளிர்சாதன கிடங்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ஒட்டஞ்சத்திரம் செங்காந்தள் மலர் சாகுபடியிடையே அதன் கண்வழி கிழங்கை வியாபாரம் செய்ய சந்தை அமைப்பது, சின்னாளப்பட்டி சுங்கடி சேலை தொழிலை பாதிக்கக்கூடிய சாயக்கழிவால் பாதிப்பு வராமல் இருக்க சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தல் ஆகியவையும் இத்தொகுதி மக்களின் இதர கோரிக்கைகள். திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம் என ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து பேரும் பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு பேரும் என மொத்தம் பதினைந்து லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து நானூற்று எண்பத்தைந்து வாக்காளர்கள் உள்ளனர். மூன்றாம் பாலினத்தவர்கள் இருநூற்று பதினெட்டு பேர் உள்ளனர்.
முதல் மக்களவை தேர்தல் முதல் மூன்று தேர்தல்களுக்கு காங்கிரசும் அதைத் தொடர்ந்து திமுகவும் வென்ற இத்தொகுதி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது அதிமுகவை தேர்ந்தெடுத்தது. அதைத் தொடர்ந்து திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் மாற்றி மாற்றி தொகுதியை கையில் வைத்துள்ளன. இடையில் தமிழ் மாநில காங்கிரசும் வெற்றி பெற்றுள்ளது. கடந்த தேர்தலில் திமுகவை சேர்ந்த திரு பி வேலுசாமி வெற்றி பெற்று எம்பியானார். திரு வேலுசாமி ஏழு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்று வாக்குகள் பெற்ற நிலையில் பாமகவின் வேட்பாளர் இரண்டு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒரு வாக்குகள் மட்டுமே பெற்றார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கடந்த மக்களவைத் தேர்தலில் நடிகர் மன்சூர் அலிகான் போட்டியிட்டது தனி சுவாரஸ்யம். அவருக்கு ஐம்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு வாக்குகள் கிடைத்தன. தேசிய கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கட்சியாக தோற்றமளித்தாலும் திராவிட கட்சிகளின் கோட்டையாகவே தொடரும் திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் இந்த முறை எந்த கூட்டணியில் எந்த கட்சியின் வேட்பாளர் வெற்றியை ருசிக்கப் போகிறார் என்பது விடை தெரியா கேள்வியாக உள்ளது. எப்படியாக இருந்தாலும் தொகுதி மக்களின் நீண்ட கால கோரிக்கைகள் வாக்கு சேகரிக்க வரும் வேட்பாளர்கள் முன் பெரும் சவாலாகவே காத்திருக்கின்றன. சன் செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து ஐயப்பன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.